அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியின் நீர்வளம் குறித்தான கவிதை. ngோ, இது எங்க சின்னம்மணி ஊடுங்கோ. பொள்ளாச்சி அம்முனி, உங்க கைமணக்கும் காப்பி தண்ணி, விருந்தோட இளநி தண்ணி. அம்முனி பவுசா பாடுவாங்க வள்ளி கும்மி, அம்முனி பவுசா பாடுவாங்க வள்ளி கும்மி. பொட்டி வண்டி கட்டி வாரேன், பொட்டி வண்டி கட்டி வாரேன், பொண்ணு தாலியும் கொண்டு வாரேன், உன்னை கல்யாணம்தான் செய்ய போறேன் தங்கரத்தினமே என்று நாணயமாய் அவ ஆட அருகில் நா உளரும் நவமலை. யாரோ ஒரு பசித்த வயிறு பாமரன் புழுங்கலரிசியை வடித்து மடமடவென அகப்பையில் தோண்டுவது போல அறுந்து விழுந்த மலைக்காட்டில் அடிவயிறு கொப்பளிக்கும் ஆழியாறு. ஆழியாறு ஆழி போல் காட்சி, தென்பெண்ணையின் நீட்சி. பிறந்த குழந்தையின் முனைப்பால் வாசனை அதற்கு. ஒத்த வாசல் வடக்கு, ஒத்த வாசல் வடக்கு, எம் பாட்டனின் உயர்ந்த ஜோலி தென்னை, எம் பாட்டனின் உயர்ந்த ஜோலி தென்னை. விரைந்து வேசையை முடுக்கும் சோலையாறு, அது மலை முகடுகளின் தேனாறு. வெட்டிய கிணறு சிதறிய பாறைகளை கூழாங்கற்களாக மாற்றிய மிதப்பு அதற்கு. பெருநாழி பாதையிலே, பெருநாழி பாதையிலே பகைக்க தீதொன்று இல்லாமலே படுத்துறங்கும் புலி புருவ மயிரிலே தூக்கங்களையும் பரம்பிக்குளம் பயிர்காக்கும், பரம்பிக்குளம் பயிர்காக்கும். கருப்பு என்றாலும் குயில் குஞ்சை அடைகாத்த மூங்கில் முறுக்கு கரம் அதற்கு. எங்க மச்சான் மிடருவாயோரம், எங்க மச்சான் மிடருவாயோரம், அகங்குளிர அம்பராம்பாளையம், அகங்குளிர அம்பராம்பாளையம். வரப்பு புள்ளை அறுக்கையிலே மச்சான் மத்ததெல்லாம் மலங்காட்டு பித்தளை, மத்ததெல்லாம் மலங்காட்டு பித்தளை. குரங்கு அருவியில் குளிக்க நாளொன்று பத்தலை. சரி வாங்க ஊடு போவோம். நன்றி.